முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 16ஆம் தேதி ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் மூன்று ராசிக்காரங்க குவிக்க போறாங்க. அதாவது தற்பொழுது மீன ராசியில் இருக்கும் ராகு மார்ச் 16ஆம் தேதி அன்று உத்ராடி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ராகுவின் இந்த நட்சத்திர மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்தையும் தற்பொழுது வழங்க இருக்கிறது. 27 நட்சத்திரங்களில் 25வது நட்சத்திரமான பூரட்டாதி குரு பகவானால் ஆளப்படுகிறார். ராகு பெயர்ச்சி அடையும் பொழுது சிலர் தங்கள் தொழில்கள், செல்வம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்விலுமே குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது ராகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வதால் பலனடைய போகும், அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா, கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் 11வது வீட்டில் ராகு இருப்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு வெற்றியையும் செல்வத்தையும் வர கொண்டு இருக்கிறது. வெற்றியும் செல்வமும் கிடைத்துவிட்டாலே போதும், வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவையோ அவை அனைத்துமே கிடைத்துவிடும். இதனால் ரிஷப ராசிக்காரர்களை உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் வளர்ச்சிகளை நீங்கள் இந்த நேரத்தில் அனுபவிக்கலாம். முக்கியமாக இதன் விளைவாக உங்களுக்கு பொருள் வசதிகள், நிதி நிலைமைத்தன்மை அனைத்துமே உயர இருக்கிறது. நீண்ட காலமாகவே மனதில் வைத்திருக்கும் ஆசை, அந்த ஆசைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நிறைவேறப் போகிறது. முக்கியமாக உங்களுடைய அனைத்து மன ஆசைகளும் தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்தும் உருவாகிக் கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் தற்பொழுது தரமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை உங்கள் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக நிதி நிலைமை, உங்கள் பொருளாதார நிலைமை இரண்டுமே மேம்பட இருக்கிறது.
இவை இரண்டுமே உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுவதை எளிதாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த ராகு பெயர்ச்சி வாய்ப்புகள் எழும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கணுமோ அவை அனைத்துமே நடக்க இருக்கிறது. நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையானது அடுத்த ஒரு கட்டத்திற்கு நோக்கி நகர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் மார்ச் 16ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் வாழ்க்கையில் நிதி நன்மைகள் தேவையோ அவை அனைத்தும் நடக்க தொடங்கும். மொத்தத்தில் செல்வ ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, என்னென்ன நடக்க வேண்டுமோ அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். மொத்தத்தில் கோடி கோடியாய் பணமும் வந்து உங்களுக்கு குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பது நல்ல விதமான பலன்கள் அனைத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. மகர ராசிக்காரர்கள் மூன்றாவது வீட்டில் அமைந்துள்ள ராகு தொழில் மற்றும் வணிக வாய்ப்புகள் இரண்டையுமே வந்து மேம்படுத்த இருக்கிறார். இதனால் முக்கியமாக மகர ராசி அன்பர்களை உங்கள் தொழிலானது முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. வணிகத்தில் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வருமானத்தை நீங்கள் ஈட்ட இருக்கிறீங்க. முக்கியமா மகர ராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நிம்மதியை கொடுக்கும். வேலையில் சாதனைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. இது உங்களுடைய நம்பிக்கையை வந்து மட்டுமே அதிகரிக்கும். உங்களுடைய வேலையில் இருந்த அழுத்தங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். இதன் விளைவாக மிகவும் சீரான மற்றும் அமைதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகள் உங்கள் வேலையில் உண்டாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த அனைத்து பிரச்சனைகளுமே நீங்க இருக்கிறது. அப்பொழுது நீங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக மாறப்போகிறது. அந்த அலுவலகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளால் அலுவலகத்திற்கே செல்ல பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு தற்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் அலுவலகத்திற்கு மகிழ்ச்சியாக செல்ல ஆரம்பிப்பீங்க. இந்த கிரக பெயர்ச்சியானது அனைத்து விதமான தைரியமான முடிவுகள், நீண்ட கால வெற்றிக்கான புதிய ஒரு வழியாக இருக்க போகிறது மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நீங்கள் சந்தித்து கொண்டு வரீங்க. முக்கியமாக அதாவது சமூக வலைத்தளங்கள்ல இருக்கும் மகர ராசி அன்பர்கள் பலவிதமான நன்மைகள் உங்கள் பேச்சு காரணமாக நீங்கள் பல லட்சங்களை சம்பாதித்து கொண்டு இருக்கீங்க. அதாவது நிதி ரீதியாக கடந்த ஒரு 4-5 மாதங்களாகவே உங்களுக்கு பண பற்றாக்குறை என்பது இல்லாம பண வரவானது குவிந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் சரி, இன்னும் 2025 முடிவதற்குள் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசைகளும் ஒவ்வொன்றாக நடக்கும். கண்டிப்பா அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்க சிக்கியிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விதமான நன்மைகளும் நடக்க தொடங்கும். கோடி கோடியாய் பணமும் வந்து உங்களுக்கு குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, ராகு புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து லக்ன வீட்டில் அமர்வதால் மீன ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக இந்த நேரமானது முக்கியமாக சிறப்பான பல பலன்களை அளிக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே செய்ய முடியாம நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையுமே இப்பொழுது நீங்கள் செய்து முடிப்பீங்க. அப்படி அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கவும் மன நிறைவோடு நிம்மதியான ஒரு உணர்வு ஏற்படும். நிதி நிலையானது உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்க போகிறது. அதுவும் 2 மடங்கு அதிகரிக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றமும் சீரும் சிறப்பாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க இருக்கிறீங்க. நீண்ட நாட்களாகவே வேலை வேலை வேலைன்னு குடும்பத்துடன் சேர்ந்து கொஞ்சம் கூட நேரமே செலவழிக்காம இருந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு நேரம் இருக்கிறது. இதனால் கணவன் மனைவியுடன், மனைவி கணவனுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிப்பது பல்வேறு துறைகளில் நீங்கள் சிறந்த விளங்குவதற்கு இது உதவியாக இருக்கும். உங்களுடைய புதிய நம்பிக்கையானது உங்களுடைய அனைத்து விதமான அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு அது ஒரு பக்கப்பலமாக இருக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த ராகு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து பொங்க இருக்கிறது. முக்கியமாக கடந்த 2 மாதங்களாகவே நிதி ரீதியாக பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கும் மீன ராசி அன்பர்களை, அந்த நிதி பிரச்சனைகள் அனைத்துமே இந்த 2025 முடிவதற்குள் தீர்ந்துவிடும். மார்ச் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அதிலிருந்து இந்த வருடம் முடிவதற்குள் நிதி ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்தித்து வந்தீங்களோ அந்த பிரச்சனை அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி என்பது வந்து ஏற்பட இருக்கிறது, நடக்க இருக்கும். ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரங்க கோடி கோடியாய் பணத்தை பெற இருக்கின்றனர். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் வந்து குவிய இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில நிதி நன்மைகள், பொருளாதார ரீதியாக நன்மைகள், தொழில் ரீதியாக நன்மைகள், செல்வம் வந்து குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.